இருங்கய்யா.
இல்ல அப்படி இருக்கக்கூடாது.
இப்போ நான் மணிவண்ணன், திராவிடர் கழக கொள்கைகளால் ஈடுபாடு உடையவன். இப்போ உங்க அழைப்புதழ் ஒண்ணுங்க வந்திருக்குங்க, கொடுத்துருக்கீங்க, எல்லாம் உங்க அழைப்புதழ் கொடுத்துருக்கீங்க. சற்றொப்ப இஸ்லாத்தின் பேர்ல நான் ஒரு 5 ஆண்டு காலமா காதல் கொண்டவன். அடியார் மூலமாகவும் ஐயா திரு அப்துல் ஜலீல் மூலமாகவும் நான் வந்து ரொம்ப ஈடுபாடு உடையவன் நான் இதுல. இப்போ 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இறைவனின் இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இஸ்லாம்னு ஒரு தகவல் அதுல கொடுத்திருக்கீங்க. 1,30,000 நபிமார்கள் இங்க வந்திருக்காங்க, அவங்க மூலமெல்லாம் வேதம் இறங்கி இருக்கு. ஆதாம் ஏவாள் மூலமா முதல் முதல் இஸ்லாம் அறிமுகப்படுத்துச்சு, வந்துருச்சு, முதல்லயே வந்துருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட இஸ்லாம்னு சொல்லியிருக்கீங்க, முரண்பாடா இல்லையா? உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அழைப்புதலுக்கும் இது முரண்பாடா இல்லையா? அடுத்தது, இப்ப எங்க சகோதரர் ஒருத்தர் சொன்னார், பொங்குபல நதியெல்லாம் பூந்துலாவி கங்குகரை காணாத கடலே அப்படின்னு சொன்னார். எல்லா மதங்களும் ஒரு இடத்துல போய் கலக்குது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. இத வழுவல் நழுவலா நீங்க சொல்லக்கூடாது, பதில வந்து அப்படி வழுவல் கழுவலா சொல்லக்கூடாது. இப்போ உங்க இஸ்லாத்திலேயே பலவிதமான ஒரு செயல்பாடுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இன்னும் நீங்க ரெக்டிஃபையே பண்ணாம நீங்க எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பள்ளிவாசல்ல வெள்ளிக்கிழமை போய் பாத்தீங்கன்னா தலையில வச்சு ஓதிக்கிட்டு இருக்கான், உப்பு ஊதிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி மவுண்ட் ரோட்ல பாத்தீங்கன்னா தர்காவில போய் முட்டாய் கொடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான், மல்லிப்பூ போட்டுக்கிட்டு முட்டாய் கொடுத்துக்கிட்டு நடு ரோட்ல எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கான். பெரிய பெரிய மௌலிமார்கள்லாம் அங்க உள்ள போறாங்க, வெளியே வராங்க. பெரிய தாத்தம் வேடிக்கையான விவகாரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. போய் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மேஜிக் ஷோவே நடந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. சரி, அதை விடுங்க, அதையும் விட்டுருங்க. சந்தன கூடுன்னு சொல்லிட்டு கற்பூரம் ஏத்தி சாம்பிராணி காமிச்சுக்கிட்டு மோகம்.